இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு ராகி, கம்பு, சோளம் அப்படின்னு தனித்தனியாக ஏதாவது ரெசிபி செஞ்சு கொடுத்தா சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம எப்பொழுதும் இட்லி தோசைக்கு அரிசி உளுந்து சேர்த்து மாவு அரைச்சி வச்சுப்போம். அதுவே வந்து மில்லட்டில் பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்களும் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. இல்லை அதிகமான அயன் சத்தும் இருக்குது, நார்ச்சத்தும் இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் மலச்சிக்கல் ப்ராப்ளம்லாம் வரும்ல, அவங்களுக்கு வெள்ளை சோளம் வச்சு மாவு அரைச்சி இட்லி தோசையெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது. நான் இந்த ரேஷியோவில் தான் வந்துட்டு பேட்டர் ரெடி பண்ணுவேன். ரொம்ப சூப்பராகவே வரும் இட்லி தோசைக்கெல்லாம். மூணு பங்கு வந்துட்டு மில்லட் எடுத்திருக்கேன், ஒரு பங்கு அரிசி, ஒரு பங்கு உளுந்து. அதில் வந்து தேவையான அளவு வந்து வெந்தயம் போட்டு ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துப்பேன். என்னென்ன மில்லட் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வரகு ஒரு கப், சோளம் ஒரு கப், கம்பு ஒரு கப், இதெல்லாம் தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். நேற்று கார்த்திகை தீபங்கிறனால கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்துட்டேன். வந்தோடனே உடனே பசின்னு சொல்லிட்டான். கோதுமை மாவு சேர்த்து தோசையாக ஊற்றி கொடுத்துட்டேன். என்னோட பங்குக்கு சப்பாத்தி போட்டு சாப்பிட்டுட்டேன். பாத்திரம் விளக்கி கொடுக்குறமா அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டே ரெண்டு பாத்திரம் மட்டும் போட்டு கொடுத்துருந்தேன். அதையும் விளக்கி வச்சுட்டா. நாளைக்கு இன்னொரு உலகில் பார்க்கலாம்.